அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா அருமும். இப்பொழுது பதிவில் வந்து கொய்யாவை தாக்கும் வெள்ளை ஈ தாக்குதல் அதை பற்றி பார்க்குறோம். நம்ம பொதுவாக கொய்யா விவசாயத்தை மற்றும் கரும்பு மற்றும் தென்னை போன்ற விவசாயத்தில் வந்து இந்த வெள்ளை ஈ தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய ஈ தாங்க இது. இது வந்து வெள்ளையாக இருக்குங்க. இது கொசுவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். இதோட முட்டைகள் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இந்த முட்டை என்ன பண்ணும், இந்த இலையோட அடிப்பாகத்தில் முட்டையிட்டு அது மேலே வந்து ஒரு பஞ்சு போல் ஒரு படலத்தை உருவாக்கிடுங்க. அது முட்டையை வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக பண்ணிவிடுங்க. அது இது போல் வந்து ஒரு சுருள் வடிவு மாதிரி நிறையா முட்டைகளை பெருக்கி இனத்தை வந்து பெருக்கிட்டே போகும். இது வந்து பறக்கக்கூடிய ஒரு வெள்ளை ஈங்க. இது இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு பூச்சி வெட்டிங்க, அதாவது அக்னியஸ்திரம் பூச்சி வாட்டி அல்லது வேப்ப எண்ணெய் கரைசல், இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம பூச்சி வாட்டி நம்ம அடித்தாவே நல்லா க்யூராக கிளியர் ஆகுங்க. அதாவது ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்னியஸ்திரம் பூச்சி வாட்டினா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐநூறு மில்லி பூச்சி வாட்டி எடுத்துக்கோங்க. அது கூட ஒட்டும் பசையாக வந்து மைதா மாவு கொஞ்சம் கலந்துங்க. ஒரு டேங்குக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சையாக மைதா மாவு கரைச்சி ஊற்றிக்கிங்க. அது கூட எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குறதுக்காக வேப்ப எண்ணெய் எடுத்துங்க. வேப்ப எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது மில்லி வேப்ப எண்ணெயை காதி சோப்பு இல்லை ஷாம்பில் கரைச்சி அந்த டேங்கில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு அந்த இலையோட அடிப்பாகத்தில் படுற மாதிரி நல்லா ஃபுல்லாக தழும்ப நனைய வைக்கணுங்க. அப்படி நனைய வச்சு அடித்தாவே அடுத்து ஒரு நாலு நாளில் மூணு நாளில் அந்த பூச்சி வந்து உறிஞ்சி கீழே கொட்டிடுங்க. இந்த வெள்ளை ஈக்கள் வந்துனாவே அந்த வெள்ளை ஈக்களில் வந்து அந்த வெள்ளை ஈக்களோட கழிவுகளில் வந்து தேவையில்லாத ஒரு பூஞ்சானம் ஒன்று உருவாகுதுங்க. அது வந்து கருப்பாக க படர்ந்து போன மாதிரி இலையோட மேல் பகுதியில், இலையோட அடிப்பகுதியில் வந்து இந்த வெள்ளை ஈக்கள் வாழுங்க. இலையோட மேல் பகுதியில் வந்து அந்த கருப்பு பூஞ்சானம் மாதிரி ஒரு பூஞ்சானம் படருதுங்க. அந்த பூஞ்சானம் என்ன பண்ணுன்னா ஒளிச்சேர்க்கை மண்டலத்தை பாதிக்கப்படுதுங்க. பச்சையம் இருந்தால் தான் ஒளிச்சேர்க்கை நடைபெறும். கருப்பாக இருக்கும்போது ஒளிச்சேர்க்கை அங்கே நடைபெறாதுங்க. அப்போ வந்து தாவரத்தோட மகசூல் பாதிக்கப்படுங்க. ஒரு தாவரம் வந்து பொதுவாக ஒரு நூறு காய்கள் காய்க்கிறா இந்த மாதிரி வந்து பூச்சி தாக்குதலும் இந்த மாதிரி வந்து பூஞ்சான தாக்குதல் இருக்கும்போது காய்ப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாகிடுங்க. அப்போ அந்த கருப்பு பூஞ்சானம் நம்ம உறிஞ்சி கொட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அடிக்கக்கூடிய பூச்சி வாட்டியில் நம்ம மைதா மாவு கலந்து அடிக்கும்போது அது முழுமையாக வந்து உறிஞ்சி கொட்டிக்குங்க. இது மாதிரி நம்ம சாதாரணமாக பண்ணால் போதுங்க. இந்த வெள்ளைக்கு வந்து யாரும் வந்து பயப்பட தேவையில்லைங்க. இது வந்து கோடை காலத்தில் வந்து அதிகமாக பரவிட்டு வருதுங்க. இது பார்த்திங்கன்னா மரவள்ளியில் ஆரம்பித்து பருத்தியில் ஆரம்பித்து கரும்பு, தென்னை போன்ற அனைத்து பயிர்களுமே இப்போ தாக்குதுங்க, அதிகப்படியாக தாக்குதுங்க. அதுக்கு நம்ம தீர்வு வந்து சாதாரண ஒரு பூச்சி வாட்டி அடித்தாவே போதும். அதை நம்ம வீரியமாக அடிக்க போகிறோம், அவ்வளோதாங்க. எந்த ஒரு பூச்சி வாட்டி நீங்கள் அடித்தாலும் எந்த இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு பயம் இல்லாமல் இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. எந்த பூச்சி வேணால் வரட்டுங்க, பயப்படாமல் செய்யுங்க. நம்ம அடிக்கக்கூடிய பூச்சி வாட்டி கொஞ்சம் வீரியமாக நம்ம வந்து ஒரு டைம் அடிச்சுட்டு அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு அல்லது ஒரு வாரம் கழிச்சு திரும்பியும் ஒரு தடவை அடிக்கணுங்க. அப்படி அடிக்கும் போது தான் அதோட முழுமையான ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியுங்க.
இது போல் நம்ம பூச்சி வேட்டை அடித்து முழுமையாக அந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. மற்றும் மேலும் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வண்ணம் ஒட்டு மாட்டை வந்து கட்டி விடலாங்க. அதாவது மஞ்சள் வண்ணம் ஒட்டு மாட்டை வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குங்க. சப்போஸ் கிடைக்கலனா மஞ்சள் கலர் ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒட்டும் பாசியாக அந்த கிரீஸ் எடுத்துக்கங்க. நல்லா கடையில் போய் கேட்டால் ஒரு அரை கிலோ கிரீஸ் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் இருக்கும். ஒரு கிரீஸ் வாங்கி அந்த மஞ்சள் கலர் ஒட்டு மாட்டையில் நல்லா தடவி விடுங்க. தடவி விட்டு ஒரு ரெண்டு மரத்துக்கு ஒரு அட்டை வந்து கட்டி விட்ருங்க. அது மஞ்சள் கலர் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக ஏதோ ஒரு அட்டை, அந்த அட்டையில் நீங்கள் கிரீஸ் தடவி ஓட்டிட்டாவே இந்த பறக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் வந்து தாய்ப்பூச்சிலாம் அதில் போய் ஒட்டி செத்து போயிடுங்க. அப்போ தாய்ப்பூச்சி ஒழிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக முட்டைகள் மற்றும் குஞ்சுகள்லாம் வந்து இல்லாமல் போயிடுங்க. இது போல் நம்ம பண்ணிக்கலாங்க. மற்றும் வ வயல் ஓரங்களில் வந்து தடுப்பு சூரணாக வந்து நம்ம வந்து ஆமணுக்கு வைக்கணுங்க. ஆமணுக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த லேயர் வந்து சோளம் வைக்கணுங்க. அடுத்த லேயர் வந்து உளுந்து, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி செடிங்க. இந்த மாதிரி ஒரு நாலு மூணு லேயருக்கு வந்து நம்ம வந்து ஓரம் மரம் பண்ணலாங்க. சப்போஸ் முடியாதவங்க நம்ம மஞ்சள் ஒன்று ஒட்டு மட்டும் இந்த பூச்சி வர அடிச்சிக்கலாம். நல்லா பண்ண நல்லா பியூராக நம்ம வந்து ஆர்கானிக் பண்ண போகிறோம், நாங்கள் அப்படி பண்ண போகிறோம்னா முதல்ல வந்து வேலி மாதிரி தடுப்பு அரண் முதல்ல அமைச்சிருங்க. அதாவது ஆமணுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு அரை கிலோ ஆமணுக்கு விதைகள் வாங்கினா போதும். ஒரு அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு நம்ம நிலம் ஃபுல்லாக போட்டுடலாம். ஒரு கால் கிலோ உளுந்து வாங்கினா போதும், நிலம் ஃபுல்லாக ஒரு ரெண்டு கொண்டு ரெண்டு நகை நட்டுன்னு வந்துடலாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணால் போதும், மிகச்சரியான ரிசல்ட் கொடுக்க முடியுங்க. முதல்ல பூச்சி வேறு அடிக்கணும். அப்புறம் வந்து மஞ்சள் வேணும் ஒட்டு மட்டை கட்டணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டைம் இருக்கும்போது நம்ம வேலி பயிராக வந்து நம்ம வந்து ஆமணுக்கு இந்த மாதிரி ஊடு பயிர் நம்ம வந்து அதை தடுப்பு சோறாக நம்ம பயன்படுத்திக்கிறாங்க. பூச்சி வேட்டை அடித்தாவே முழுமையாக அந்த பிரச்சனை சரியாயிடுங்க. முடியாதவங்க சில ஒவ்வொரு அப்டேட் பண்ணிக்க வேண்டியதாங்க நம்ம. அது போக வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இயற்கை கரைசலை மேலே தெளிச்சிட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம அப்படியே விவசாயம் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி ஒட்டுமொத்த பூச்சின்னு தாக்கும் போது நம்ம அதனோட பிரச்சனையை போய் நம்ம காணக்கூடாதுங்க. இப்போ ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு டைமாவது நம்ம வந்து பூச்சி வாரி அடிக்கணுங்க. ஒரு டைம் இந்த பஞ்சகாவியம், அந்த மீன் அமிலம் ஏதாவது ஒரு கரைசலை மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது எந்த பூச்சியுமே அங்கே கிட்ட வராதுங்க. நம்ம எதுவுமே ஒரு மாதம் குறைஞ்சபட்சம் முப்பது நாட்கள் நம்ம எதுவுமே பண்ணலாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பாஞ்சு நாளுக்கு ஒரு தடவை, இருபது நாளுக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் எப்பொழுதுமே வராதுங்க. இது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிட்டாங்க. கொய்யாவில் வந்து அதிகப்படியான தாக்கக்கூடிய பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையை தாக்குதலும் மற்றும் மாவு பூச்சி தாங்க அதிகமாக தாக்குங்க. இந்த மாதிரி பூச்சிக்கு வந்து நம்ம வந்து கோடை காலத்தில் அதிகமாக பெருகும்போது நம்ம பூச்சி வாரி அடித்து நம்ம மிகச்சரியாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.